ஹாய், நான் தான் காட்வின் ஜேக்கப். நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறது என்னன்னா, பரிசுத்த வேதாகமத்தில் எத்தனை ஆகமங்கள் இருக்குன்னு சொல்ல போகிறேன். பரிசுத்த வேதாகமத்தில் அறுபத்தி ஆறு ஆகமங்கள் இருக்குது. பழைய ஏற்பாட்டில் முப்பத்தி ஒன்பது ஆகமங்கள் இருக்குது. அது என்னன்னா, ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம், யோசுவா, நியாயாதிபதிகள், ரூத், ஒன்று சாமுவேல், ரெண்டு சாமுவேல், ஒன்று ராஜாக்கள், ரெண்டு ராஜாக்கள், ஒன்று நாளாகமம், ரெண்டு நாளாகமம், எஸ்ரா, நெகேமியா, எஸ்தர், யோபு, சங்கீதம், நீதிமொழிகள், பிரசங்கி, உன்னதப்பாட்டு, ஏசாயா, எரேமியா, புலம்பல், எசேக்கியேல், தானியேல், ஓசியா, யோவேல், ஆமோஸ், ஒபதியா, யோனா, மீகா, நாகூம், ஆபகூக், செப்பனியா, ஆகாய், சகரியா, மல்கியா. புதிய ஏற்பாட்டில் இருபத்தி ஏழு ஆகமங்கள் இருக்கு. அது என்னன்னா, மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான், அப்போஸ்தலருடைய நடபடிகள், ரோமர், ஒன்று கொரிந்தியர், ரெண்டு கொரிந்தியர், கலாத்தியர், எபேசியர், பிலிப்பியர், கொலோசையர், ஒன்று தெசலோனிக்கேயர், ரெண்டு தெசலோனிக்கேயர், ஒன்று தீமோத்தேயு, ரெண்டு தீமோத்தேயு, தீத்து, பிலேமோன், எபிரேயர், யாக்கோபு, ஒன்று பேதுரு, ரெண்டு பேதுரு, ஒன்று யோவான், ரெண்டு யோவான், மூணு யோவான், யூதா, வெளிப்படுத்தின விசேஷம்.
ஓகே குட்டிப்பா, நீ ஆகமங்கள் பேர்லாம் ரைட்டாக சொல்லிட்ட. இதில் எத்தனை அதிகாரங்கள் இருக்குன்னு உனக்கு தெரியுமா?
ஆ, தெரியுமா, நான் படிச்சிருக்கேன்.
சொல்லு பார்ப்போம்.
பழைய ஏற்பாட்டில் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஆகம அதிகாரங்கள் இருக்கு. அதாவது nine hundred and twenty nine. புதிய ஏற்பாட்டில் இரநூத்தி அறுபது அதிகாரங்கள் இருக்கு. அதாவது டூ ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி. ஆக மொத்தம் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது அதிகாரங்கள் இருக்கு. அதாவது one thousand one hundred and eighty nine. நான் சொன்னது கரெக்டாமா?
ஓகே, ரைட், குட் குட்டிப்பா.
பாய்.